வணக்கம். திமுக கூட்டணி வந்து வலுவாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக இருந்தால் தான் திமுக வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்பாக எடப்பாடிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா நாங்கள் கூட்டணியை விட்டு முறிஞ்சிட்டோம், இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். சரி, பாஜக கூட்டணியிலேருந்து வந்த பிறகு அவர் கூட்டணியை வலுவான கூட்டணியை அமைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கி பார்த்தாரு. ஆனால் அவர் தலைமையை ஏற்றுக்கிறதுக்கு யாருக்குமே விருப்பமே இல்லை. பாமக வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, பாமக கேட்குறதெல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாங்க, ராஜ்யசபா சீட்டும் தரேன்ட்டாங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் ஒத்து போயிட்டாங்க. தேர்தலுக்கான நிதியை உங்கள் கையிலே ஒப்படைச்சிடும், வேட்பாளர்களுக்கு நீங்களே செலவு பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சரண்டரே ஆயிட்டாரு ராமதாஸ்ட்ட. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவான போது பாமக என்ன முடிவு எடுக்க போகுது, பாஜகவா அதிமுகவா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாயிருச்சு. ராமதாஸ் வந்து அதிமுக ஆதரவாளராக இருக்கிறாரு, அதிமுக சைடு நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல் இருந்தது. ஆனால் கடந்த 3 நாளாக பார்த்தீங்கன்னா அதிமுக அவங்க எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே நடத்தவே இல்லை அப்படிங்கிற ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிமுக வேணாம், அதிமுக வந்து நம்மளை வந்து ஒழிச்சிருவாங்க, நம்ம வந்து இது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸும் சொல்லியிருக்கிறார். அன்புமணி ராமதாஸுக்கு வந்து மத்திய மந்திரி பதவி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, இல்லை ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு இருக்காங்க, இல்லை வந்து அவர் மேலே இருக்க வழக்குகள்லாம் தூசி தட்டமாக அப்படியே கிடப்பில் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி பலவிதமான ஒரு நலன்களை கருதி பாமக வந்து பாஜக கூட்டணியை ஆதரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இல்லை பாஜக வந்து பாமகவை மிரட்டி பணியை வச்சு அவங்க கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் அன்புமணி ராமதாஸ் சில நலன்களை கருதி அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இப்போ தான் வந்து கூட்டணி தொடர்பான முடிவுகளை எடுக்கிறார். இது வரைக்கும் ராமதாஸ் எடுத்தார், இந்த முறை ஏன் பொறுப்பில் விடுங்க, நான் என்ன முடிவு எடுக்கிறேங்கிறத பாருங்கள், அந்த முடிவு சக்ஸஸ் ஆகுதான்னு பாருங்கள், இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அன்புமணியோட ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தணும், அப்போ தான் வந்து சட்டமன்ற தேர்தலில் நம்மளால் கூட்டணிகிட்ட வலுவான சீட்டுகள்லாம் கேட்க முடியும், தொகுதிகளை அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. இதுக்கு ராமதாசும் ஓகே சொல்லிட்டார். சரி, இதுக்கப்புறமா வந்து நம்ம மாவட்ட செயலாளர்கள் உயர்மட்ட நிர்வாகிகள்கிட்ட ஒரு ஆலோசனை பண்ணணும், நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும். அவங்க அதுக்கப்புறம் ஏற்றுக்கிட்ட பிறகு அதுக்கப்புறமா நம்ம வந்து வெளிப்படையாக வந்து ஒரு அறிக்கை விடலாம். ஏன்னா நாளைக்கு வந்து மோடி வந்து சேலத்தில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அந்த பொதுக்கூட்டத்தில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இந்த போன்ற கட்சிகள்லாம் கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்துக்கும் போது பாமகவும் அங்கே போய் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு விருப்பத்தில் இருக்கிறாங்க. இதை வந்து இன்னைக்கு உயர்மட்ட குழுட்டையும் மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் வந்து பாமக சார்பாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பேச்சுவார்த்தை முடிவில் வந்து ராமதாஸ் வந்து சில விஷயங்களை வெளியே சொல்லுவார், அவர் தான் வந்து யார் கூட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிப்பார், தலைவருங்கிற முறையில் அவர் தான் அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர் பாலுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். வெளியே வந்து சொல்கிறாரு, தேசிய நலன் கருதி நாங்கள் சில முடிவுகளை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. தேசிய நலன் கருதி அப்படின்னா பாஜகவோட கூட்டணி தான் அப்படிங்கிற மாதிரி தருறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து இவங்க பாஜகவோட கூட்டணி வைப்பாங்களா அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்களான்னு ஒரு பேச்சு ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, நாளைக்கு ஒரு நிலைப்பாடு இப்படின்னு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் இருந்தது. இப்போ உறுதியாக சமூக வலைதளங்களை எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாஜக கூட கூட்டணியை பாமக உறுதிப்படுத்திருச்சு, தொகுதியெல்லாம் வந்து நாளைக்கு பிரதமர் மோடி முன்னிலையில் பொதுக்கூட்டத்திலே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு அன்புமணியும் ராமதாசும் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியப்படும், இல்லை இந்த முடிவு நல்ல முடிவா அப்படிங்கிறதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். ஆனால் இதில் பாதிக்கப்படுறது, அதிகமாக பாதிக்கப்படுறது எடப்பாடி பழனிசாமி டீம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து பாமகவோட ஆதரவு இருந்தால் தான் வட மாவட்டங்களையும் கொங்கு பெல்ட்லையும் அவரால் ஜெயிக்க முடியும். ஏன்னா திமுகவும் இப்போ கொங்கு பெல்ட்டை ஸ்ட்ராங்காக இறங்குறாங்க, பாஜகவும் இறங்குறாங்க. இதுக்கு இடையில எடப்பாடி பழனிசாமி பாமக கூட்டணி இல்லாமல் இவங்களை எதுக்குறதுங்கிறது சாத்தியமே படாது, ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி இதுக்கு பின்னடைவு தான், மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து பாமக ரொம்ப எதிர்பார்த்தாங்க. சிவிசண்முகம் 2 முறை போய் சந்தித்து பேசினார். அதுக்கப்புறமா வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் போய் அவரை ராமதாஸை சந்திக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அதையும் சந்திக்க முடியல. அன்புமணி ராமதாஸும் அவங்க சந்திக்க முயற்சி பண்ணாங்க, சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவங்க கொடுக்கல. இப்படி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. ரெண்டாம் கட்ட தலைவர்கிட்ட மட்டும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நேற்று கூட சேலம் எம்எல்ஏ அருள் கூட போய் எடப்பாடி பழனிசாமியை நேராக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் தனிப்பட்ட முறையில் நான் சந்தித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. இப்படி வந்து பாமக வந்து இப்போ பாஜகவோட கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும். இந்த கூட்டணியோட வெற்றி வாய்ப்புகள் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு பாமகவோட வாக்கு சதவீதம் எவ்வளோ அதிகரிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.